ஹாய் ஹலோ வணக்கம். சென்னையிலேருந்து மோகன் என்கிற பாரதி பேசுகிறாங்க. இன்றைக்கி நான் பேச போகிறது பார்த்தீங்கன்னா ஆடி மாதம். ஆடி மாதம் வந்துட்டாவே மக்கள் பயங்கரமாக கொண்டாட்டமாக இருப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் முழுவதுமே அம்மனுக்கு உகந்த நாள்னு சொல்லிட்டு இந்த ஆடி மாதம் ஃபுல்லாக எல்லா கோவில்களையும் பயங்கரமாக திருவிழா கொண்டாட்டங்கள் அப்படின்னு பயங்கரமாக இருக்கும். இன்னொரு விஷயம், மக்கள் பல விஷ் பல பொருட்களை வந்து வாங்கணும்னு பிளான் பண்ணியிருப்பாங்க. எல்லாருமே இந்த மாதம் வாங்கிப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆடி மாதத்தில் நகை விலையில் ஆரம்பித்து பொருட்கள், கட்டில்கள், அந்த மாதிரி பல பொருட்களோட விலை வந்து கம்மியாக இருக்கும். ஆடி ஆஃபர்னு வேற கொடுப்பாங்க. மற்ற மாதங்களில் விட இந்த ஆடி மாதம் ஒரு பொருளோட விலை ரொம்பவே கம்மியாக இருக்கும். நீங்கள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு யோசிச்சு வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் துணிகளோட விலை, நகைகளோட விலை, அந்த மாதிரி பல பொருட்களோட விலை வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும், குறைவாக இருக்கும். நீங்கள் வாங்கிக்கலாம், தாராளமாக வாங்கிக்கலாம். இன்னொரு விஷயம், மக்கள் இவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா புதிதாக கல்யாணம் ஆனவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் அவங்கள பிரித்து வச்சுருவாங்க. அவங்கள பிரித்து வைக்கிறதுக்கு அறிவியல் சார்ந்த ஒரு காரணம் இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து மே மாதம் குழந்தை பிறக்கும். இப்போ ஒன்றா இருந்தாங்கன்னா மே மாதம் குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டு பிரித்து வைப்பாங்க. மே மாதம் குழந்தை பிறந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, அந்த கத்திரி வெயிலோட உஷ்ணத்தை பிரச பிரசவித்த அந்த பெண்ணும் சரி அந்த குழந்தையும் சரி தாங்கிக்க முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் அறிவியல் சார்ந்து முன்னோர்கள் ஆடி மாதம் பிரித்து வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் ஆடி மாதம் வந்து சேரக்கூடாது அப்படின்றதெல்லாம் இல்லை. இந்த ஒரு அறிவியல் சார்ந்த காரணம் தான். புதியதொரு மாற்றம் செய்வோம். பாரதிஜி.